ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது டின்னருக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வச்சுக்கிற மாதிரி இட்லியும் ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சட்னி தாங்க. இட்லி யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து இட்லி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது இது போல் கொதிக்க கொதிக்க ஆவி பறக்க எடுத்து வச்சு அந்த இட்லி மேலே சட்னி ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா சும்மா அப்படி இருக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம எங்கேயாவது வெளியில் போனோம்னா அந்த ரோட்டு கடையில் பார்த்தீங்கன்னா இட்லி எப்படி ஆவி பறக்க எடுத்து வச்சுருப்பாங்க பாருங்கள். அது பார்க்கும்போதே நமக்கு சாப்பிடணும் போல் இருக்கும். அது எப்படி இருக்கோ தெரியாது, ஆனால் அந்த இட்லி சுட சுட சாப்பிடணும் போல் இருக்கும். என்ன மாதிரி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நம்ம இன்றைக்கி ரோட்டு கடை ஸ்டைலில், அதுவும் மதுரை ஸ்டைலில் தண்ணி சட்னியும் பஞ்சு பஞ்சாக இட்லியும் தாங்க செய்ய போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்கன்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது சட்னி செஞ்சிடலாமா? கடாயை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. சூடானதும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட 4 பச்சை மிளகா வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். உடச்சிட்டோ இல்லை கீறிட்டோ சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் இது போல் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட 4 பூண்டு பல் எடுத்துகிட்டு தோலை உரிச்சிட்டு நறுக்கியிருக்கேன். பெரிய பெரிய பல்லாக இருக்கிறனால நான் நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இது கூட வெங்காயம் பெரிய சைஸாக ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்னதாக எடுத்திங்கன்னா 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதையும் இது கூட நறுக்கிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கலர்லாம் மாற வேணாம், நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இந்த சட்னிக்கு தேங்காய் தேவையில்லை. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா வதக்கிட்டோம். இதை நல்லா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்கணும். இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட பொட்டுக்கடலை சேர்க்கணும். தேங்காய் சேர்க்க தேவை கிடையாது. பொட்டுக்கடலை வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அந்த பொட்டுக்கடலை இதில் சேர்த்துடலாம். சட்னிக்கு தேவையான உப்புமே நம்ம வந்து அரைக்கும் போதே சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் வதக்கணும் இல்லையா, அந்த கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். நம்ம தேங்காய் சட்னிக்கு அரைக்கிற மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இது ஒரு கிண்ணத்துக்கு நம்ம மாற்றிக்கிறலாம். இப்போ இதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி சேர்த்தாலுமே இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வெங்காயம் பச்சை மிளகா நம்ம வதக்கிட்டு சேர்த்துருக்கோம் இல்லையா, அது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். தண்ணி எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம் நம்ம. அதே கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உளுந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் 4 வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். நல்லா உளுந்து கலர் மாறணும். மாறினதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கிறலாம்.
வெங்காயமும் நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் இதில் 2 வத்தல் கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக தாளிப்பு நல்ல மணமாக நமக்கு ரெடி ஆயிரும். வெங்காயம் வந்து வதங்க வதங்க நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சட்னியில் கொட்டிடலாம். இதை சட்னியில் சேர்த்துட்டு அப்படியே சட்னி வந்து கப்புன்னு மூடி வச்சுருங்க. அந்த வாசனை வந்து வெளியில் போகாத அளவுக்கு. தாளிப்பில் கொஞ்சமாக சட்னி ஊற்றி அலசி எடுத்துகிட்டு அப்படியே இதை மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம ஊற்றி வச்ச இட்லியுமே நல்லா பந்து பந்தாக வெந்துருச்சு. இட்லி நம்ம எடுத்துடலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே ரேஷன் அரிசி மாவு வச்சு எப்படி இட்லி செய்கிறதுன்ற ரெசிபி வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், ஷார்ட்ஸும் அப்லோட் பண்ணியிருக்கேன். சேனலில் போய் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், பந்து பந்தாக இட்லி ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். எனக்கு இது போல் ஆவி பறக்க இட்லி எடுத்தேன்னா உடனே சட்னி ஊற்றி சாப்பிட்றணும். அது என்னோடய பழக்கம். நான் இட்லி சைக்கோவா என்னன்னு தெரியாது. இட்லினா எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும். இப்போ நம்ம செஞ்ச சட்னி ஊற்றி நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சட்னி வந்து ஊற்றி தொட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது. நல்லா அப்படியே பஞ்சு போல் இட்லியை பிச்சு நல்லா முக்கி பெரட்டி எடுத்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். யார் யாரெல்லாம் என்னை போல் இட்லியை வந்து நல்லா பிணைஞ்சு சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த சட்னி நீங்கள் ட்ரை பண்ணாட்டினா ஒரு தடவையாவது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, தேங்காயே இல்லாமல் ரோட்டு கடை ஸ்டைலில் தண்ணி சட்னி எப்படி செய்கிறத நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.